Hi everybody, superstar ரஜினிகாந்தின் கூலி படத்தின் டீசர் எப்போது வெளியான தகவலால் ரசிகர்கள் கொண்டாட்டம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ண உடனடியா subscribe பண்ணீங்க, நன்றி.
உடனா
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்போ அதிரடியா கூலி படத்தை முடிச்சிட்டு ஜெயிலர் டூல பிஸியா இருக்காரு, உங்களுக்கு தெரியும். இப்போ எல்லா படமும் பாத்தீங்கன்னாக்கா ரிலீஸ் ஆகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஆல்ரெடி இவங்க டேட்டா அறிவிச்சுட்டு சைலண்டா இருக்காங்களே, என்னப்பா நடக்குது?
ரசிகர்கள்
ரசிகர்கள் மட்டும் இல்ல, சினிமா விரும்பிகளும் இப்போ பெரிய கொஸ்டினா இதை தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சன் பிக்சர் எந்த ஒரு மூமெண்ட்டும் பண்ணல, டீசர் வெளியிடல, சிங்கிள் வெளியிடல, எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்கல. ஆனா அப்பப்போ திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு கிளிம்ஸை வெளியிட்டு அவங்க பாட்டுன்னு சைலண்டா ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்திட்டு போயிட்டே இருக்காங்க. இப்போ தமிழ் சினிமாவே அப்படியே ஒரு வறட்சியா இருக்கு, எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லை. ஆனா கூலி படத்துடைய அப்டேட் வந்த பிறகு அங்க சமூக வலைதளமே அப்படியே கொந்தளிச்சு போகுது. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா தக் லைஃப் ரிலீஸ் ஆகுதுன்னு தெரியும், எல்லாருக்கும் தெரியும், அடுத்த மாசம் அஞ்சாம் தேதியா. ஆனா யாருமே அந்த ஒரு இதுவே இல்லை, ஒரு மூமெண்ட்டே இல்லை, ஒரு கொண்டாட்டம் கூட இல்லை. ஆனா இதே பாத்தீங்கன்னா கூலி வர்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு தருணம் எப்படி இருக்கும் தெரியுங்களா? இன்னும் எவ்வளவு நாள் இருக்குங்க, அவ்வளவுதான், அப்படி இருக்கும். ஆனா இங்க எந்த ஒரு மூமெண்ட்டுமே தெரியல. எது எப்படியோ வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்காக தான் இப்ப எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அதனுடைய அப்டேட் எப்போ கிடைக்கும் அப்படின்னு. எல்லாரும் நிறைய பேர் கமாண்ட்லயும் கேட்டிருந்தீங்க, இந்த படத்துடைய டீசர் எப்ப வெளியிடுவாங்க அப்படின்னு. ஜூன் மாதத்துல இந்த படத்துடைய டீசர் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான இன்னொரு தகவல் என்னன்னா, ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து ஒரு ஹைலைட், அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு சிங்கிளா அந்த மியூசிக். அதாவது நம்ம ஜெயிலர்ல பார்த்திருப்போம் காவாலா பாடல், அந்த மாதிரி அதோட டபுள் மடங்கா பக்காவான ஒரு பேக்கேஜை ரெடி பண்ணி வச்சிருக்காரு நம்ம அனிருத் அவர்கள். சொல்லவே தேவையில்ல, தலைவருக்கு மியூசிக்னா மேஜிக் தான். எழுதி வச்சுங்க, எல்லாரையும் கொண்டாட விட போறாரு. நீங்க ஜெயிலர் படத்துடைய எதிர்பார்ப்பை எகிற விட்டது முக்கியமான பங்கு எல்லாரும் சொல்றது தலைவருடைய காவாலா பாடல், அது ஓகே. ஆனா அதுக்கப்புறம் தலைவருடைய அந்த ஹுக்கும் பாடல் வந்த பிறகு அந்த படத்துடைய ஹைப்பே வேற லெவலுக்கு ஆயிடுச்சு. அதாவது விண்ணை முட்டியது அப்படின்றது மட்டும் உண்மை. எது எப்படியோ இப்ப திரும்பவும் பாத்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கும் அதே போல மரண மாஸ் பேக்கேஜ் ரெடி பண்ணி வச்சிருக்காரா ஃபர்ஸ்ட் சிங்கிள். இந்த அப்டேட் எல்லாம் போறோம் வர்றோம் கொடுக்குற அப்டேட் கிடையாது, இந்த பாடலை பார்த்தவங்க கொடுத்த அப்டேட் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவ்வளவு கூஸ்பம்ஸ் மூமெண்டா இருக்குதான். இதை கேட்கும் போதே நமக்கு எப்படா இந்த பாட்டை பார்க்க போறோம் அப்படின்னு இருக்க இல்லைங்களா? அதே தான் எனக்கு இருக்கு. கண்டிப்பா ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விருந்தா சன் பிக்சர் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய டீசர் கூடிய விரைவில் வரப்போது, கொண்டாடுறதுக்கும் ரெடியா இருங்க. அடுத்தடுத்த அப்டேட் கிடைச்சு கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்ல, ஆடியோ லான்ச் எப்பன்றதும் இன்னும் டிசைட் ஆகல.
ஆடியோ லான்ச் எங்க நடக்கும் அப்படின்னா அது கண்டிப்பா நேரு நேரு உள் விளையாட்டு அரங்கில தான் கண்டிப்பா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதா அங்க நிறைய தகவல்கள் வந்து கொண்டு இருக்கிறது.
ஸ்டேடியம் தான்.
எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய எந்த ஒரு சின்ன அப்டேட் வந்தாலும் அது பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். கண்டிப்பா இது உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கும். ஏன்னா இப்போ சன் பிக்சர் பாத்தீங்கன்னா அதிரடியா பவர் ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளிம்ஸ் வெளியிட்டுருக்காங்க, நீங்க பார்த்துருப்பீங்க. அதையே பாத்தீங்கன்னா நிறைய பேரு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அதுல ஒரு சின்ன சின்ன கிளிம்ஸ்ல அந்த போட்டோஸ் எல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. கதை இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், அப்படி இப்படின்னு அவங்கவுங்க ஐடியாவை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. எது எப்படியோ யாருக்குமே தெரியாது, லோகேஷுக்கு மட்டும்தான் தெரியும் அவர் என்ன செஞ்சு வச்சிருக்காருன்னு. கண்டிப்பா பெரிய மாசான ஒரு ஃபிலிம் ரெடி பண்ணியிருக்காரு. அது அவர் எதிர்பார்த்தது அப்படியே வந்திருக்கு அப்படின்னு அவர் சந்தோஷத்துல இருக்காரு அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. தலைவரும் படத்தை பார்த்துட்டு ரொம்பவும் ஹாப்பி. நீங்களே பார்க்கலாம், எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா தலைவர் அந்த படத்தை பத்தி புகழாரம் சூட்டி கொண்டு தான் இருக்காரு. கண்டிப்பா இது மாபெரும் வெற்றியை உண்டாக்கும். ஏன் இவ்வளோ கான்பிடண்டா சொல்றேன் அப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தலைவர் தவிர்க்க முடியாத மாபெரும் சக்தி, ஓகேங்களா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், அதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ், அதுக்கப்புறம் நம்ம சத்யராஜ் அவர்கள் இருக்காங்க, நாகார்ஜுனா இருக்காங்க, உபேந்திரா அவர்கள் இருக்காங்க. இவங்க எல்லாம் போதாதுன்னு அமீர்கான் வேற. இதெல்லாம் சேர்த்து தான் நான் ஆணித்தரமா சொல்றேன், இந்த படம் கண்டிப்பா ஷுவர் ஷாட்டா ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் பண்ணும் அப்படின்னு நான் சொல்றேன். நீங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.